வணக்கம் Tamizha IAS Academy வழங்கக்கூடிய TNPSC 2024 Group 4 மற்றும் VO தேர்வுக்காக இலவச மாதிரி தேர்வுகள் வழங்கிட்டு இருக்கோம். இது நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி தேர்வு நான்காவது மாதிரி தேர்வில் 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய தமிழ் பழைய சமச்சீர் கல்வி புத்தகத்துடைய மாதிரி தேர்வு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து தமிழ் கொஸ்டின் வந்து பழைய சமச்சீர் கல்வி, புதிய சமச்சீர் கல்வி, ப்ரீவியஸ் கொஸ்டின் இதை பேஸ் பண்ணி தான் கேட்குறாங்க. அதனால் பழைய புத்தகத்தையும் நம்ம வந்து ஒரு மாதிரி தேர்வு தான் பிடிஎஃப்ல நம்ம சென்ட் பண்ணியிருந்தோம். அதோடைய ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம், எக்ஸ்பிளைன் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவது அரிசிலாறு. அந்த அரசலாறு என்பது தான் அரிசிலாறு என்று வந்திருக்கு. இந்த அரிசிலாறுடைய தென்கரையில் 800 ஆண்டுகளுக்கு முன், அரிசிலாருடைய தென்கரையில் 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் என்னன்னா தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில். இரண்டாம் ராஜராஜ சோழன் கட்டப்பட்ட தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில் எங்க இருக்கு? அரிசிலாருடைய தென்கரையில இருக்கு. 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். ஓகேங்களா? தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில். இந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில்லாம் முதலாம் ராஜராஜ சோழன் கட்டியது. இது தஞ்சாவூர்ல இருக்கு. அடுத்து கதை பொதிந்த சிற்பங்களில் இடம்பெறாத சிற்பம். அப்ப கதை பொதிந்த சிற்பம் இடம்பெறக்கூடியது திரிபுராந்தகன், கஜசம்காரமூர்த்தி, லிங்கோத்பவன். திரிபுராந்தகன், கஜசம்காரமூர்த்தி, லிங்கோத்பவன், இதெல்லாம் கதை பொதிந்த சிற்பங்கள் இடம்பெறக்கூடிய. அப்ப இடம்பெறாத சிற்பம் எதுனா அன்னபூரணி தான் சரி. அடுத்து வாடினாலும் வாடினாலும் பசி மீறினாலும், வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம் என கூறியவர் யாருன்னா மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடிய, மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் யாருன்னா ராமச்சந்திர கவிராயர். சொல்லின் செல்வர் ராப்பி சேது. பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படக்கூடியவர் தான் உடுமலை நாராயண கவி. வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம் என்று கூறியவர் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து தமிழர் வளர்த்த அழகு கலைகள், தமிழர் வளர்த்த அழகு கலைகள் பற்றி கூறியவர் யார் அப்படின்னா மயிலை சீனி வேங்கடசாமி நாட்டார். மயிலை சீனி வேங்கடசாமி நாட்டார். திருக்குற்றால குறவஞ்சி பாடியவர் திரு கூடராசப்ப கவிராயர். அடுத்து குணக்கடலை அருக்கடலை, குணக்கடலை அருக்கடலை என அழைத்தவர் விழித்தவர் யாருன்னா ராமச்சந்திர கவியாரு. ராமச்சந்திர கவிராயர் தான் சரி. அடுத்து சமவெளியில வாழக்கூடிய பறவை, சமவெளி பகுதியில வாழக்கூடிய பறவை எதுன்னு பார்த்தீங்கன்னா கரண்டி வாயன். சாரி, சரியான விடைனா சுடலை குயில். சமவெளியில வாழக்கூடிய பறவை என்னது? சுடலை குயில் தான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்ததாக தானியங்களை அளக்கக்கூடிய படி, தானியங்களை அளக்கக்கூடிய படி என்று பொருள் தருகிறது நாளி. நாளி என்று சொன்னால் என்னது? தானியங்களை அளக்கும் படி. ஆழி என்று சொன்னால் கடல், ஊழி என்று சொன்னால் உலகம், நாளி என்று சொன்னால் தானியங்களை அளக்கக்கூடிய படி. அடுத்து உடல்நிலை மெய்மயக்கத்திற்கு பொருந்தாத எடுத்துக்காட்டு. இங்க பொருந்தாத வரணும். ஓகேங்களா? இப்ப பொருந்தாத எடுத்துக்காட்டு எதுனா சார்பு.
ஏனால் இந்த இரு சிறப்பு லகரம் என்பது வேற்று நிலை மெய்மயக்கமாகும். எனது வேற்றுநிலை மெய்மயக்கம், தன் இன எழுத்துக்களோடு சேராதது வேற்றுநிலை மெய்மயக்கம். ஓகேங்களா? அவ உடல்நிலை தன் இன எழுத்துக்களோடு சேரு, தன்னோடு ஒத்த எழுத்து அப்பம், இப்பா, இர்ற, குற்றம், அன்னம். அப்ப அப்பம், குற்றம், அன்னம் இதெல்லாம் உடல்நிலை மெய்மயக்கம். சார்பு என்பது அது பொருந்தாது. இது என்ன? சார்பு என்பது வேற்றிலை மெய்மயக்கமாகும். வேற்றிலை மெய்மயக்கம் எதுனா இர், இல். அடுத்து தன் எழுத்துக்களுடன் சேராது, தன் எழுத்துக்களுடன் சேராது பிற எழுத்துக்களுடன் சேரக்கூடிய எழுத்துக்கள் எது அப்படின்னா அதான் வேற்றிலை மெய்மயக்கம் இரு, இல். ஓகேங்களா? அடுத்து வீரச்சிறுவன். வீரச்சிறுவன் என்ற சிறுகதை யாருடைய நூலிருந்து எடுக்கப்பட்டது, எடுத்தாளப்பட்டதுன்னா அப்படின்னா ஆப்ஷன் சி ஜானகி மணாளன். அறிவை வளர்க்கக்கூடிய அற்புத கதைகள், அறிவை வளர்க்கக்கூடிய அற்புத கதைகள் ஜானகி மணாளனுடைய நூலிருந்து எடுத்தாளப்பட்டதா இந்த வீர சிறுவன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுகதை. அடுத்து கோப்ராக்சின். கோப்ராக்சி என்பது என்னன்னா வலி நீக்கி மருந்து. நல்ல பாம்பினுடைய நச்சு கோப்ராக்சி என்று சொல்லப்படக்கூடிய வலி நீக்கி மருந்து தயாரிக்க பயன்படுகிறது. அடுத்து அணியர். அணியர் என்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னா நெருங்கி இருப்பவர். அணியர் என்ற சொல்லுக்கு பொருள் என்னது? நெருங்கி இருப்பவர். அடுத்து மக்கள் அனைவரும் மனித ஜாதி. மக்கள் அனைவருமே மனித ஜாதி என்று கூற்று யாருடையது அப்படின்னா பெரியார், தந்தை பெரியாருடைய கூற்று தான். மக்கள் அனைவரும் மனித ஜாதி. ஓகேங்களா? அடுத்து ஆர்கியாலஜி. ஆர்கியாலஜி என்ற ஆங்கில சொல்லுடைய தமிழாக்கம் என்னது? ஆர்கியாலஜி அப்படின்னா தொல்லியல் ஆய்வு. ஓகே, ஆர்கியாலஜி தொல்லியல். அடுத்து மனிதனுடைய இறப்பை நீக்கி, மனிதனுடைய இறப்பை நீக்கி காக்கக்கூடிய மூலிகை என்னன்னா காயசித்தி. மனிதனுடைய இறப்பை நீக்கி காக்கக்கூடிய அந்த மூலிகையோட பேர் என்னது? காயசித்தி. அடுத்து தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டு என் நூலில் இடம்பெற்றுள்ள பாடல்களை தொகுத்தவர். தனிப்பாடல் திரட்டு எனும் நூலில் இடம்பெற்றுள்ள பாடலை தொகுத்தவர் யாருன்னா தொகுத்தவர் சந்திரசேகர கவிராஜ பண்டிதர். தொகுக்க சொன்னவர், தொகுப்பித்தவர் யாருன்னா ராமநாதபுரம் மன்னர் பொன்னுச்சாமியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கதான் சந்திரசேகர கவிராஜ பண்டிதர் தனிப்பாடல் திரட்டு, தனிப்பாட்டு திரட்டு பாடல்களை தொகுத்தார். அண்ணாமலையார் யாருன்னா காவடி சிந்தினுடைய தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். அடுத்து தமிழ் விருந்து. தமிழ் விருந்து என்னும் நூலை படைத்தவர் யாருன்னா சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படக்கூடிய ராபி சேது. சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படக்கூடிய ராபி சேது பிள்ளை. ஓகேங்களா? தாவுகின்ற மான் எது அப்படின்னா தாமரை. தாமரை என்பது ஒரு பொதுமொழி. ஏன்னால் அதை சேர்த்து படிக்கும்போது தாமரை என்ற ஒரு மலரை குறிக்கிறது. அதை பிரித்து தா கூட்டல் மறை அப்படின்னா தாவுகின்ற மான். ஓகேங்களா? அப்போ தாமரை, தாவுகின்ற மான். அடுத்து குறிஞ்சிப்பாட்டு என்னும் மொழி. குறிஞ்சிப்பாட்டு யார் பாடியது? கபிலர். குறிஞ்சி பாடுவதில் வல்லவர், சிறந்தவர் யாரு? கபிலர் தான்.
இந்த குறிஞ்சிப்பாட்டு நூலில் இடம்பெற்றிருந்த பூக்களோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா மொத்தம் 99 வகையான பூக்கள் இந்த குறிஞ்சிப்பாட்டு என் நூலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து இந்த பழைய புக்கில் இருக்க டேட்டா பிரகாரம் இந்த தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை பறவைகள் சரணாலயம் இருக்கு? தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை பறவைகள் சரணாலயம் இருக்கு அப்படின்னா சரியான விடை 13. அடுத்து சாகுந்தலம் விநாயகர் 21. சாகுந்தலம் என்ற நாடக நூலுக்கு ஆசிரியர் யாருன்னா காளிதாசன். யாரு? காளிதாசன். சாகுந்தலம், ரகுவம்சம், குமார சம்பவம், மேகதூதம், ரிதுசம்ஹாரம், மாளவிகாக்கினி மித்திரம் இதெல்லாமே இந்த நூலுக்கு ஆசிரியர்னா காளிதாசர் தான். முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம் அது யாருன்னா விசாகதத்தர். ஹர்ஷசரிதம் பாணர். ஓகே. அடுத்து மில்டன். மில்டன் என்பவர் யார் அப்படின்னா ஒரு ஆங்கிலேய சிந்தனையாளரா, எழுத்தாளரா, கவிஞர், ஆங்கில நாடக ஆசிரியரா கேட்கும் பொழுது மில்டன் என்பவர் ஒரு ஆங்கில கவிஞர். மில்டன் என்பவர் யாரு? ஒரு ஆங்கில கவிஞர். அடுத்து கம்பராமாயணத்துல ஆற்றுப்படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? மொத்தம் கம்பராமாயணம் 6 காண்டங்களை உடையது. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இதில் ஆற்றுப்படலம் பாலகாண்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாயக்கூடிய சரயு நதி, சரயு நதியோட வளம் பற்றி கூறக்கூடிய நூல். அப்ப சரயு நதி பாயக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். இந்த சரயு நதியின் வளம் பற்றி கூறக்கூடியதுன்னா கம்பராமாயணம். கம்பராமாயணத்துக்கு கம்பர் இட்ட பேர் என்னது? ராம் அவதாரம். கம்பராமாயணத்தை சரயு நதியோட வளம் பற்றி கூறப்பட்டுள்ளது. அடுத்து தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைகளை, தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார் அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேங்களா? அது திருவருட்பாவில் உள்ள மொத்த பாடல் எண்ணிக்கை, மொத்தம் 6 திருமுறைகள் உள்ளது. மொத்த பாடல்கள் 5818 பாடல். திருவருட்பா மொத்தம் 6 திருமுறையுடையது, ராமலிங்க வள்ளலாருடையது. திருவருட்பாவில் இடம்பெற்ற மொத்த பாடலுடைய எண்ணிக்கை 5818 பாடல், 58 18 பாடல்கள். அடுத்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972, 1972ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. அடுத்து இந்தியாவில் எத்தனை வனவிலங்கு பாதுகாப்பு இடங்கள்? இந்தியாவில் எத்தனை வனவிலங்கு பாதுகாப்பு இடங்கள் இருக்கு அப்படின்னா வனவிலங்கு பாதுகாப்பு இடங்கள் இந்தியாவில் 17. அடுத்து மண் திணிந்த நிலனும், மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும், மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் என்று கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா புறநானூறு. ஓகே. உலகம் தட்டையானது இல்லை, உருண்டையானது தான். உலகம் தட்டையானது கிடையாது, உருண்டையானது தான். உருண்டை வடிவத்தை உலகம் இருக்கு என்று கூறியவர் யாருன்னா கலீலியோ கலிலி. இதே உலகம் தட்டை இல்லை உருண்டையானது என்று கூறிய முதல் தமிழ் குறள் என்று சொன்னால் அது திருவள்ளுவர் நம்ம குறிச்சுக்கலாம். ஓகேங்களா?
சுழன்று வியர்ப்பின்னது உலகம் அதனால் உழந்து முளவைத்தலை. ஓகே, முதல் உலகம் தட்டையிலே உருண்டையானது என்று கூறிய முதல் தமிழ் குறள் என்று கேட்டால் திருவள்ளுவர் தான். பொதுவாக கேட்கும்போது உலகம் தட்டையிலே உருண்டையானது என்று முதல்ல கூறியவன் கலீலியோ. அடுத்து வானூர்தி வடிவமும் அதனை இயக்கக்கூடிய முறைமையும். வானூர்தி வடிவம் அதனை இயக்க முறையும் பற்றி கூறக்கூடியது தான் பெருங்காதை. கொங்கு வேலி இயற்றிய பெருங்காதை. வானூர்தி வடிவத்தையும் அதனை இயக்கக்கூடிய முறையை பற்றி சொல்லும் நூல் பெருங்கதை. மன்னிப்பு. மன்னிப்பு என்பது எம்மொழி சொல் அப்படின்னா மன்னிப்பு என்பது உருது மொழி சொல். ஓகேங்களா? தமிழ்ல அப்ப மன்னிப்பு எப்படி சொல்லணும்னா பொறுத்து கொள்க என்பதுதான் தமிழ். ஆனால் மன்னிப்பு என்பது உருது மொழி சொல்லாகும். அடுத்து வில்லிபுத்தூராரை ஆதரித்தவர். வில்லிபுத்தூராரை ஆதரித்தவர்னா வக்கப்பாகை ஆண்ட வரபதி ஆக்கொண்டான். வரபதி ஆக்கொண்டான் தான் வில்லிபுத்தூராரை ஆதரித்த. கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். ஒட்டக்கூத்தராக சீதக்காதி என்று சொல்ல அப்துல் காதிர் மரைக்காயர். அடுத்து வில்லிபுத்தூரோட காலம் எப்போ அப்படின்னா வில்லிபுத்தூரார் வாழ்ந்த காலம் 14ஆம் நூற்றாண்டு. வில்லிபுத்தூர் வாழ்ந்த காலம் 14ஆம் நூற்றாண்டு. அடுத்து பரம்பு மலையில் நடந்த விழாவில், பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு அப்படிங்கிற பட்டத்தை முடியரசருக்கு வழங்கியவர். பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு அப்படிங்கிற பட்டத்தை முடியரசருக்கு வழங்கியவர் யார் அப்படின்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளார் தான். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படக்கூடிய முடியரசனுக்கு கவியரசு அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியவர் குன்றக்குடி. எங்க? பரம்பு மலையில் நடந்த விழாவில். தனித்தமிழுக்கு வித்திட்டவர். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். அவர் இயற்பெயர் ப்ரோ சூரியநாராயண சாஸ்திரி. இவருடைய இலக்கண நூல் நாடகத்தமிழ், சாரி நாடகவியல். பரிதிமாற் கலைஞருடைய நாடக இலக்கணம் நாடகவியல். அடுத்து பாவாணர், தேவநேய பாவாணர், மொழி ஞாயிறு செந்தமிழ் ஞாயிறு என்று அழைக்கப்படக்கூடிய தேவநேய பாவாணர் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக எப்போது பணியமர்த்தப்பட்டார்னா 1974. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதல் திட்ட இயக்குநராக தேவநேய பாவாணர் பதவியேற்ற ஆண்டு 1924. அடுத்து பாவாணர் கோட்டம், அவரது முழு உருவச் சிலை, அவர் பெயரில் நூலகம். பாவாணர் கோட்டம், அவரது முழு உருவச் சிலை, அவர் பெயரில் நூலகம் ஆகியவை எந்த இடத்துல அமைச்சிருக்காங்கன்னா ராஜபாளையத்தில் தான் அமைச்சிருக்காங்க. நம் தமிழ்நாட்டில் வீட்டு தமிழுக்கும் ஏட்டு தமிழுக்கும், நம்முடைய தமிழ்நாட்டில் வீட்டு தமிழுக்கும் ஏட்டு தமிழுக்கும் வேற்றுமை உண்டு என்று கூறியவர் யாருன்னா தனித்தமிழ் இயக்க தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய மறைமலை அடிகள் தான் சொல்றாரு. அடுத்து குமரகுருபரர், 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த குமரகுருபரர் பிறந்த ஊர் எதுனா ஸ்ரீவைகுண்டம் அல்லது திருவைகுண்டம். குமரகுருபரர்.
அடுத்து எல்லல், இளமை, அறியாமை, மடமை. எல்லல், இளமை, அறியாமை, மடமை ஆகிய நான்கு காரணங்களால் தான் நகைச்சுவை தோன்றும் என கூறும் நூல் எது கேட்கிறாங்க. அதாவது எல்லல், இளமை, அறியாமை, மடமை ஆகிய நான்கு காரணங்கள் தான் நகைச்சுவை தோன்றும் காரணமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நூல் எதுனா தொல்காப்பியம். அடுத்து கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன். அதாவது கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன் என்று சொல்லக்கூடிய அந்த பாடல் வரிகள் யாருடையதுனா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து யாருடைய காலத்தில் வந்து ஓவியக்கலை வந்து நன்கு வளர்ச்சி அடைந்தது அப்படின்னா தஞ்சை மராத்தியர் காலத்தில். தஞ்சை மராத்தியர் காலத்தில் தான் ஓவியக்கலை, தஞ்சை மராத்தியருடைய ஆட்சி காலத்தை ஓவியக்கலை நன்கு வளர்ச்சி அடைந்து காணப்பட்டது. அடுத்து இயற்கை வேளாண்மை கூறுகள். மொத்தம் இயற்கை வேளாண்மை அல்லது அங்கக வேளாண்மை என்று சொல்ல இயற்கை வேளாண்மை கூறுகள் மொத்தம் 6 ஆகும். என்ன பார்த்தீங்கன்னா உழுதல், விதைத்தல், தொழு உரமிடுதல். உழுதல், விதைத்தல், தொழு உரமிடுதல், நீர் பாய்ச்சுதல், களை எடுத்தல், காத்தல். ஓகேங்களா? மொத்தம் இந்த 6 கூறுகள் இயற்கை வேளாண்மையினுடைய கூறுகளாகும். என்னது? உழுதல், விதைத்தல், தொழு உரமிடுதல், நீர் பாய்ச்சுதல், களை எடுத்தல், காத்தல். அடுத்து ராமானுஜன். ராமானுஜன் முதல் தரமான கணித மேதை. ராமானுஜன் முதல் தரமான கணித மேதை என்று கூறியவர் யாருன்னா லண்டன் ஆளர் லாட்மன் லண்ட். லாட்மன் லண்ட். அடுத்து திருப்பதி, தில்லை, திருவாரூர். திருப்பதி, தில்லை, திருவாரூர் ஆகிய இடங்கள்ல யார் காலத்து ஓவியங்கள் அதிகமாக காணப்படுதுன்னா விஜயநகர நாயக்கர் காலத்து ஓவியங்கள் தான் திருப்பதி, தில்லை, திருவாரூர்ல காணப்படுகிறது. அடுத்து கலிலியோ கலிலி. கலிலியோ கலிலி எங்கு எப்போது பிறந்தார்னா கலிலியோ இத்தாலி நாட்டு பைசா நகரத்தில், இத்தாலி நாட்டினுடைய பைசா நகரத்தில் 1564ஆம் ஆண்டு, 1564ஆம் ஆண்டு பிப்ரவரி 15 நாள் வந்து கலிலியோ கலிலி பிறந்தார். அடுத்து காராளர். இந்த காராளர் என்பது யாரை குறிக்கும் அப்படின்னா காராளர் என்பது காராளர் காக்குங்க, அது உழவர்னு சொல்லுவாங்க. காராளர் என்பது யாரை குறிக்கும்? உழவர். அடுத்து உன் பொழுது நீராடி உண்டலும், உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால்வற்றி சொல்லாவிடுதலும். உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லாவிடுதலும் என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா சரியான விடை திரிகடுகம். சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய 3 வகை மருந்து பொருட்களான நூலுக்கு என்னன்னா திரிகடுகம். அடுத்து பொருந்தாத ஒன்று பிறமொழி சொல் தமிழ் சொல். இம்சை துன்பம், ஈசன் இறைவன், உபசரித்தல் விருந்தும். தாள் என்று சொன்னால் கால் பாதத்தை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அதான் விடை. பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று பாடியவர். தமிழன் என்றோர் இனம் ஒன்று தனியே அவற்றுக்கு ஒரு குணம் ஒன்று என்று கூறியவர் யாருன்னா காந்திய கவிஞர் என்றும் நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுவே ராமலிங்கனார்.
அடுத்து அமெரிக்க கவிஞரான யார் சாயல்ல பாரதியார் வந்து வசன கவிதை எழுதுறார் அப்படின்னா அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மன். அமெரிக்க கவிஞரான வால்ட் விட்மனுடைய சாயல்ல தான் முதன் முதல்ல பாரதியார் வசன கவிதை எழுதுறாரு. இந்த வால்ட் விட்மன் என்ன இதழ்னா முதல் இதழ் புல்லின் இதழ்கள். அடுத்து நா பிச்சமூர்த்தி, புதுமை பித்தன், கூபா ராஜகோபாலன். நா பிச்சமூர்த்தி, புதுமை பித்தன், கூபா ராஜகோபாலன் இவங்க வந்துட்டு சாரி கா சுப்பிரமணியன். இவங்க தொடக்கத்துல எந்த இதழ்ல புதுக்கவிதை எழுதுறாங்க அப்படின்னா மணிக்கொடி இதழ்ல. மணிக்கொடி இதழ்ல புதுக்கவிதை முதல்ல எழுதியவங்க யாரு? நா பிச்சமூர்த்தி, தமிழ் புதுக்கவிதை தந்தை, புதுமை பித்தன், கூபா ராஜகோபாலன், கா சுப்பிரமணியன். அடுத்து பழந்தமிழர் பொருளீட்டுதலை, பழந்தமிழர் பொருளீட்டுதலை தொல்காப்பியம் பொருளதிகாரத்துல இடம்பெற்ற டேஸ் பிரிவு விளக்குதுன்னா பொருள்வாய் பிரிவு. ஓகேங்களா? பழந்தமிழர் பொருளீட்டுதலை தொல்காப்பியம் பொருள் அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள இந்த பொருள் வாயிற் பிரிவு விளக்குகிறது. அடுத்து தமிழர்கள் கிரேக்கர்களையும் ரோமானியர்களையும், தமிழர்கள் கிரேக்கர்களையும் ரோமானியர்களையும் டேஸ் என்று அழைத்தல்னா யவனர்கள் என்று அழைத்தல். தமிழர்கள் கிரேக்கர்கள் ரோமானியர் என்ன சொல்லி அழைக்கிறாங்க? யவனர்கள். அப்ப யவனர்கள் என்று அழைக்கப்படுபவர் கிரேக்கர் பிளஸ் ரோமானியர். அடுத்து புகார் நகரத்தில் நிறுத்தப்பட்ட நாவாய்கள், புகார் நகரத்தில் நிறுத்தப்பட்ட நாவாய்கள் அலைகளால் அலைப்புண்டு தறியில் கட்டப்பட்ட யானை அசைவது போல அசைந்தன. அவற்றின் உச்சியில் கொடிகள் அசைந்தாடின. அவற்றின் உச்சியில் கொடிகள் அசைந்தாடின என குறுநூல் எது அப்படின்னா பட்டினப்பாலை. பட்டினப்பாலை ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணார். பெரும்பாணாற்று படைக்கும் ஆசிரியரும் அவர்தான், கடியலூர் உருத்திரங்கன். நெஞ்சாற்றுப்படைனது முல்லைப்பாட்டு. சேரமனுடைய வாழ்க்கை வரலாற்று பதிவு பதிற்று பத்து. கடையேழு வள்ளல்கள் சிறுபாணாற்றுப்படை. ஓகே, இப்போ புகார் நகரத்தில் நிறுத்தப்பட்ட நாவாய்கள் அலைகளால் அலைப்புண்டு தறியில கட்டப்பட்ட யானைகள் அசைவது போல் அசைந்தன. அவருடைய உச்சியில கொடிகள் அசைந்தாடின அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் பட்டினப்பாலை. பாண்டிய நாட்டோட துறைமுகம் எது? கொற்கை. பாண்டிய நாட்டு துறைமுகம் கொற்கை. அடுத்து விளைந்து முதிர்ந்த விழுமுத்து, விளைந்து முதிர்ந்த விழுமுத்து என்று கூறும் நூல் எதுனா மதுரை காஞ்சி. அது மதுரை காஞ்சி. பெருகுவள மதுரை காஞ்சி. 10 பாட்டு நூல்கள் அதிகமான அடிகளை கொண்ட நூல் எதுனா மதுரை காஞ்சி. 782 அடிகள் மதுரை காஞ்சி. மதுரையை பற்றி ஒரு 350 அடிகளும், காஞ்சி என்று சொல்லி நிலையாமையை பற்றி ஒரு 700, நிலையாமையை பற்றி ஒரு 420 அடிகள், மொத்தம் 782 அடிகளை கொண்ட நூல் மதுரை காஞ்சி. அடுத்து மார்போலை எழுதும் எழுத்தாணி எதுனா தந்தம். மார்போலை எழுதும் எழுத்தாணி என்னது? தந்தம் தான். அடுத்து சாதுவன், சாதுவன் கடல் வாணிகம் மேற்கொண்ட குறிப்பு. சாதுவன் கடல் வாணிகம் மேற்கொண்ட குறிப்பு எந்த நூல்ல காணப்படுகிறது அப்படின்னா மணிமேகலை. இந்த நூலு மணிமேகலை. ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை, ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை மணிமேகலை எத்தனாவது காதை அப்படின்னா மணிமேகலை 24வது காதை. மணிமேகலை மொத்தம் 30 காதையில உடையது. அது 24வது காதை ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை.
தேட்டை என்னும் சொல்லுக்கு பொருள் என்னன்னா, தேட்டை என்னும் சொல்லுக்கு பொருள் செல்வம். குளிர் பதனப்பட்டியில் பயன்படுத்தக்கூடிய எது வளிமண்டலத்தை சிதைப்பதில் பெரும்பங்கு வகிக்குதுன்னா குளோரோ புளோரோ கார்பன், சுருக்கமாக CFCன்னு சொல்லுவாங்க. இந்த குளிர் பதனப்பட்டியில் இந்த குளோரோ புளோரோ கார்பன் தான் வளிமண்டலத்தை சிதைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்து கூடல் காண்டம் எத்தனை படலங்கள் உடையது? மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம், திருவிளையாடல் புராணத்தில் மொத்தம் 3 காண்டங்கள், 64 படலங்கள். மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம். அப்ப கூடல் காண்டம் 30 படலங்களை உடையது. அடுத்து நாக்குறிப்பு வேந்தர் என அழைக்கப்படுவர் யாருன்னா ஆனந்தரங்கர். இந்திய நாக்குறிப்பு வேந்தர் என்று அழைக்கப்படுபவர் ஆனந்தரங்கர். அடுத்து மடப்பிடி. மடப்பிடி யார் அப்படின்னா பாஞ்சாலி என்று சொல்லப்படக்கூடிய திரௌபதி மடப்பிடி. மடக்கொடி யாருன்னா கண்ணகி. மடக்கொடி கண்ணகி, மடப்பிடி பாஞ்சாலி. திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் கம்பர். திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் கம்பர். புகழேந்தி புலவர் யாரு? சந்திரன் சுவர்க்கி. அடுத்து செல்வத்து பயனை ஈதல். செல்வத்து பயனை ஈதல் என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் யாருன்னா மதுரை கணக்காயனார் மகனார். மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். கண்ணோட்டம். கண்ணோட்டம் அம் விகுதி வந்து என்னது? அது தொழிற்பெயர். மகிழ்ச்சி சி விகுதி வந்து அதுவும் தொழிற்பெயர் தான். அடுத்து எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான, எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற திந்தவையாம். எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற திந்தவையாம் என்று கூறியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இவற்றில் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. வன்மை ரெண்டு சொல்லி வன்மைனா வலிமை சரிதான். இது மூணு சொல்லி வன்மைனா கொடைத்தன்மை சரி. கேண்மைனா நட்பு. ஆனால் தவறானது நம்ம கேட்குறாங்க. அப்போ தவறானது என்னன்னா செருணர். செருணர்னால் பகைவர் என்று பொருள். ஆனால் நண்பரும் கொடுத்துருக்காங்க. அதுதான் என்னது விடை. மகாகவி பாரதியாருடைய அச்சமில்லை அப்படிங்கிற பாடலுக்கு, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே அப்படிங்கிற அந்த பாடலுக்கு முன்னோடியாக அமைந்த பாடல் எதுனா தேவாரம் தான். மகாகவி பாரதியாருக்கு அச்சமில்லை என்னும் பாடலுக்கு முன்னோடி பாடல் எது? தேவாரம். புல்லாகி பூடாகி என தொடங்கும் வரிகள் அமைந்துள்ள நூல் திருவாசகம். புல்லாகி பூடாய் என தொடங்கும் வரிகள் எந்த நூல் இருக்கு? திருவாசகம் தான். சீராபுராணத்துல மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னா மொத்தம் 5027 விருத்தப்பாக்கள். சீராபுராணம் அமைந்த பாடல் எண்ணிக்கை எவ்வளவு? மொத்தம் 5027 விருத்தப்பாக்கள் ஆகும். அடுத்து உளுவை என்பதன் பொருள். உளுவை என்பதன் பொருள் என்னன்னா புலி. உளுவை என்பதன் பொருள் என்னது? புலியாகும். சரியானதை தேர்ந்தெடு.
காந்தியடிகள் ஹரிச்சந்திரன் எனும் நாடகத்தை பார்த்து உண்மையே பேச வேண்டும் என்று உறுதி பூண்டார். நாடகத்தை பார்த்து, ஹரிச்ச நாடகத்தை பார்த்து, அப்ப என்னதான் சரியானது. நாடக நூல் கிடையாது, இரண்டும் சரி கிடையாது. அடுத்து பாடுவதற்கு தகுதியுள்ள ஆண்மகனுடைய கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலிட்டு போட்டி பாடுவது பாடு கூட்டல் ஆண் கூட்டல் பாடான் திணை. பாடப்படும் ஆண் மகனுடைய ஒழுகலாறுகள். மண் ஆசை காரணமாக பகை நாட்டின் மீது போர் தொடுப்பது, போருக்கு செல்வது வஞ்சித்திணை. வெற்றி பெற்ற பிறகு வாகை சூடுவது வாகைத்திணை. வெற்றி முதல் பாடான் வரை ஒரு திணைகள் பொதுவானதையும் இல்லாத குறித்து பொதுவியல் திணை. அறிவெனப்படுவது என்னன்னா, அறிவெனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். இது எந்த நூல் இருக்கு? கலித்தொகை. அறிவெனப்படுவது பேதையார் சொல் நோன்றல். ராமலிங்கனாரை பார்த்து இதோ ஒரு உத்தம மனிதர், ராமலிங்கனாரை பார்த்து, ராமலிங்க வள்ளலாரை பார்த்து இதோ ஒரு உத்தம மனிதர் போகிறார் என்று கூறியவர் யாருன்னா திகம்பர சாமியார். திகம்பர சாமியார். நாம் ஆர்க்கும் குடியெல்லாம், நாம் ஆர்க்கும் குடியெல்லாம் நமனை எஞ்சோம் நரகத்தில் இடர்படோம். நாம் ஆர்க்கும் குடியெல்லோம் நமனை எஞ்சோம் நரகத்தில் இடர்படும் என்னும் பாடல் எத்தனையாவது திருமுறையில் அமைந்துள்ளது அப்படின்னா இது 6வது திருமுறையில் அமைந்துள்ளது. அடுத்து ராமலிங்கனாரை புதுநெறி கண்ட புலவர், ராமலிங்கனாரை புதுநெறி கண்ட புலவர் என பாராட்டியவர் யார் அப்படின்னா பாரதியார் தான். புதுநெறி கண்ட புலவர் அழைக்கப்படுவர் ராமலிங்கன் அழைத்தவர் யாரு? பாரதியார். அடுத்து அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தினுடைய தந்தை, காத்தவராயன் என்ற கொண்ட அயோத்திதாச பண்டிதர் எந்த நூலை 28 காதையர் கொண்ட பெருநூலாக எழுதினார்? ஆதி வேதம் என்ற நூலை 28 காதையர் கொண்ட பெருநூலாக எழுதியவர் அயோத்திதாச பண்டிதர். மக்கள் புது வாழ்வு வேண்டில், மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும், மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் என்னும் பாடலை பாடியவர் யார்? புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அடுத்து உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையரா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதை கவர்கின்றவர் யாரும் இல்லை என்று கூறியவர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகரை பற்றி. மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்து, இடையற பக்தி ஆகியவற்றுடன் மனதை கவர்கிற யாரும் இல்லை சொன்னது ஜியு போப். செந்தமிழை செழுந்தமிழாய், செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வது வேண்டும் என்று கூறியவர் யாரு? புரட்சி கவிஞர் பாரதியார். செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வது வேண்டும் என்று கூறியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். ஊக்கம் உடையான் ஒடுக்கம் டேஸ் தாக்கிற்கு பேரும் தகைத்து எனும் திருக்குறளில் விடுபட்ட இடம் எதுனா பொருதகர். ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கிற்கு பேரும் தகைத்து, பொருதகர் என்று ஆட்டுக்கடா. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன், கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து, இது என்ன அணினா ஓமை அணியாகும். ஓகேங்களா? மற்று அடுத்து வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம், வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழினுடைய பெருமையை பறைசாற்றிய, தமிழுடைய பெருமை பறைசாற்றிய பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து தமிழே மிகவும் பண்பற்ற மொழி என்றும் அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்றும் கூறியவர் என்ன? மேக்ஸ் முல்லர். தமிழை மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவர் மேக்ஸ் முல்லர். தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்க வல்ல, தமிழ் இலக்கணமானது படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்க வல்ல கூறிய ஹெல்லட். தமிழை செம்மொழியாக நடுவண் அரசு, தமிழை செம்மொழியாக நடுவண் அரசு அறிவித்த ஆண்டு எப்ப? 2004. அடுத்து விடு நனி கடிது, விடு நனி கடிது என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா கம்பராமாயணம். விடு நனி கடிது என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். அடுத்து வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை, வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கற்பஞ்சாற்று நிலை என பாடியவர் யார் அப்படின்னு ராமலிங்க வள்ளலார். ஒரு முக்கியமான பாடல். வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை என்ற பாடல் பாடியவர் ராமலிங்க வள்ளலார். பெண் அடிமையானதற்கு உரிய காரணங்கள்ல ஒன்று டேஸ் இல்லாமை அப்படின்னா சொத்துரிமை இல்லாமை. பெண் அடிமையானதற்கு உரிய காரணங்கள்ல ஒன்று. மெல்ல மெல்ல மற, மெல்ல மெல்ல மற என்னும் சிறுகதைக்கு ஆசிரியர் லட்சுமி. மனம் நுகர்ந்ததற்கு பணம் அப்படின்னா ஸ்ரீமதி எஸ் லட்சுமி. மெல்ல மெல்ல மற லட்சுமி. கம்ப ராமாயணத்தில் உள்ள குகப்படலம், கம்ப ராமாயணத்தில் உள்ள குகப்படலம் அமைந்துள்ள காண்டம் அயோத்தியா காண்டம். கம்பர் அந்த குகப்படலம் எந்த காண்டத்துல இருக்கு? அயோத்தியா காண்டம். தொல்காப்பிய நெறி நின்றவர், தொல்காப்பிய நெறி நின்றவர் யார் அப்படின்னா கம்பர் தான். தொல்காப்பிய நெறி நின்ற புலவர் யாரு? கம்பர். தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர்ல, தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர்ல 1876 2003 ஆகிய ஆண்டுகள் நடத்தப்பட்ட அகழாய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னா கிமு 300 கிபி 300 வரை. தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர்ல 1876 to 2003 ஆகிய ஆண்டுகளில் அகழாய்வு நடத்திருக்காங்க. அதில் முதுமக்கள் தாழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த காலகட்டத்தை சேர்ந்தது? கிமு 300 டு கிபி 300 வரை காலகட்டத்தை சேர்ந்தது முதுமக்கள் தாழிகள். அடுத்து பண்ணோடு தமிழொப்பாய், பண்ணோடு தமிழொப்பாய் என தொடங்கும் பாடல் எங்க இருக்கு? தேவாரம். சைவ சமய முதல் 7 திருமுறைகள் தேவாரம். முதல் 3 திருமுறை திருஞான சம்பந்தர், 4 5 6 திருமுறைகள் திருநாவுக்கரசு, 7வது திருமுறை சுந்தரர். இது மூவர் தேவாரம் அப்படின்னு சொல்றோம். உலகம் உயிர் கடவுள், உலகம் உயிர் கடவுள் மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம். உலகம் உயிர் கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் என்று கூறியவர் யாரு? திருவிக்கா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.